Om sakthi. ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இது உனக்கான பலிக்கப் போகும் வார்த்தைகள். நல்லதே நினைக்கும் உனக்கு நல்லதே நடக்கும். நீ எப்பொழுதும் மற்றவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்றுதான் நினைக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு எந்த துன்பமும் நேராது. நிச்சயம் நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். மற்றவர்களின் சந்தோஷத்தை பார்த்து நீயும் சந்தோஷப்படுகிறாய். உன் நல்ல மனதிற்கு எப்பொழுதும் சந்தோஷம் மட்டுமே கிடைக்கும். மகிழ்ச்சியாக உன் வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன் மகிழ்ச்சிக்கு நான் பொறுப்பு. உன் கவலைகளை மறந்துவிடு. யாரை பற்றியும் நினைத்து வருத்தப்படாதே. உன் துணை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றியும் மட்டுமே யோசி. உன் எதிர்காலம் சிறப்பாக அமையும் என்பதை மட்டும் மறந்துவிடாதே. யாருக்காகவும் எதற்காகவும் உன் வாழ்க்கையை அஞ்சி பயந்து நரகமாக்கிக் கொள்ளாதே. எந்த அளவிற்கு யாருக்கு விட்டு கொடுக்க வேண்டுமோ அந்த அளவிற்கு மட்டும் விட்டு கொடு. எல்லாவற்றையும் விட்டு கொடுத்து விட்டு ஏமாளியாக நிற்காதே. உனக்கான தேவைகள் அனைத்தையும் நான் கொடுப்பேன். உன் மனதில் உள்ள வேதனைகள் அனைத்தும் படிப்படியாக தீர்ந்து நிம்மதி கிடைக்கப் போகிறது. ஆம் குழந்தையே, உன் நிம்மதி சந்தோஷம் எல்லாம் இரட்டிப்பாகும் நேரம் இது. மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழப்போகிறாய். கவலைப்படாதே. நீ சந்தித்த அத்தனை துன்பங்களும் இன்பங்களாக கட்டாயம் ஒரு நாள் மாறும். உன் அம்மா மாற்றிக் கொடுப்பேன். நம்பிக்கையோடு காத்திரு. நீ நினைத்த அத்தனை நல்ல விஷயங்களும் உன்னை தானாகவே தேடி வரும். இனி நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். தைரியமாக உன் அடியை எடுத்து வை. ஏனெனில் உன் கரம் பிடித்து உன்னை கூட்டிச் செல்வது உன் அன்னை என்பதை மறவாதே. எவ்வளவு அவமானங்கள் வந்தாலும் நீ மனம் உடையாதே. ஏனெனில் ஒரு நாள் நீ தலை நிமிர்ந்து அவர்களின் முன்பு சகலமும் பெற்று சந்தோஷமாக வாழ்வாய். என்னிடம் பணம் செல்வம் எதுவும் இல்லை என்று கவலைப்படாதே. அதைவிட விலை மதிப்பற்ற தைரியமும் தன்னம்பிக்கையும் உன்னிடம் இருக்கும்போது நீ ஏன் கவலை கொள்கிறாய்? நிச்சயம் ஒரு நாள் நீயும் மேலே உயரத்தான் போகிறாய் என்பதை மறவாதே.
சூழ்நிலைகள் ஒவ்வொருவருக்கும் மாறிக்கொண்டே தான் இருக்கும். இன்று இருப்பவனிடம் நாளை இருக்காது. எப்படிப்பட்ட நிலைக்கும் சூழ்நிலை அழைத்து சென்றுவிடும். அவர்களின் நல்ல எண்ணங்களை பொறுத்து. அதனால் உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உனக்கான கால நேரம் வந்துவிட்டது. நீயும் ஒரு நல்ல நிலைக்கு செல்லத்தான் போகிறாய். தங்கமே, இது உன் அம்மாவின் ஆறுதல் வார்த்தை அல்ல. நாளை நடக்கவிருப்பதை தான் நான் கூறுகிறேன். நிச்சயம் உன் பிரச்சனை தீரும். கலங்காதே கண்மணி, நல்லதே நடக்கும். உனக்கு துணை நானே. நீ நினைப்பது நிச்சயம் நடக்கும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.